Hello friends, welcome back to my channel. எள்ளு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு நான் எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்திங்கன்னா தேங்கி இருக்கிற எள் எல்லாமே நம்மளுக்கு தேவையில்லாதது தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜெல்லுன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது, இது ரொம்ப கசப்பாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு. இப்போ இதை நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அடியில் தங்கியிருக்கிற எள்ளு மட்டும் தான் நல்லாயிருக்கும். மேலே தேங்கியிருக்கிறது எல்லாமே நல்லா இல்லாதது தான். அது பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன், எதுவுமே இல்லை. இப்போது மேலே தேங்கியிருக்கிற எள் எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து ஒரு குட்டி டேக்ஸுக்கு வந்து எள்ளு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஆட்டி ஆட்டி நம்ம எள்ளு எடுக்கும்போது அதில் எள்ளில் பார்த்திங்கன்னா கல் மண் எல்லாமே இருந்துச்சுன்னா அடியில் தங்கிடும். இது பார்த்திங்கன்னா அலசுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்டி ஆட்டி எல்லாமே எடுத்துக்கணும். நம்மளுக்கு ஏதாச்சும் அரிசியில் அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எல்லாமே வந்து அடியில் நின்றுடும். இந்த மாதிரி தான் எல்லாமே பார்த்திங்கன்னா வில்லேஜில் எல்லாம் மண் எல்லாமே இருக்குன்னா இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிக்குவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஷேக் பண்ணிகிட்டே இருக்கணும். எள் எல்லாமே முன்னாடி வந்துடும், மண் எல்லாமே லாஸ்ட்டில் நின்றுடும். நல்லா இந்த மாதிரி அலசிக்கோங்க. இதே மாதிரி தான் எள், அப்புறமா பார்த்திங்கன்னா கொள்ளு, வேறு ஏதாச்சும் இருந்த தானியம் இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போல்லாம் யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எல்லாமே கடையில் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது. அதனால கடையில் எல்லாம் வாங்கிக்குவாங்க. பாருங்கள், எவ்வளோ மண் நின்று இருக்குன்னுட்டு. இதே மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி வந்து அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி டேக்ஸில் தான் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அகலமான பாத்திரத்தில் செய்ய வராது. நான் வந்து செகண்ட் டைம் இதே மாதிரி செஞ்சுக்கிறேன். செகண்ட் டைமே பார்த்திங்கன்னா எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும், பாதி அளவுக்கு எல்லாமே நின்றுடும். எதுக்கும் ஒரு மூணு வாட்டி அந்த மாதிரி அலசிட்டிங்கன்னா ரொம்ப க்ளீன் ஆகிடும். வெறுமனே சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடிக்கடி மண் அந்த மாதிரி கிடச்சிட்டே இருக்கும். இதுலையே இவ்வளோ மண் இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்டாங்க, வில்லேஜ்லேருந்து. அது தோட்டத்தில் விளைஞ்சிட்டு அதுக்கப்புறமா டைரெக்டாக நம்மக்கிட்ட வந்ததுனால இவ்வளோ மண் இருக்குது. கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்காது, மண் எல்லாமே க்ளீனாக தான் இருக்கும். கடையில் வாங்கினாலுமே ஒரு சில இடத்துல மண் இருக்கும். அது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஒரு வாட்டி நம்ம கடையில் வாங்குறது கூட அலசிக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாச்சும் மண் தூசி இருந்துச்சுன்னா நின்றுடும். பாருங்கள், செகண்ட் டைமே ரொம்ப கம்மியாயிடுச்சு. தெரியுதான்னு தெரில, ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. அவ்வளோதான், ஒரு த்ரீ டைம் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப க்ளீன் ஆகிடும். அவ்வளோதான், ஒரு நான் ஒரு மூணு வாட்டி வந்து அலசி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம்.
அப்போ பாருங்கள், நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் வந்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. பாருங்கள், இது மேலே இருக்கிற தோல் வந்து நான் நீக்கிறதுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், கையில் பிசையும் போது தனியாக ஆகுது தோல் எல்லாமே. இப்போ இதை வந்து நான் வடிகட்டி வச்சு நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிடலாம், நல்லா வடிஞ்சிட்டோம். அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா தேய்க்கும் போது தண்ணி தண்ணியாக இல்லாமல் நல்லாயிருக்கும், தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா விட்டுட்டேன், தண்ணி எல்லாமே வடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். நான் தேய்க்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு மரக்கட்டை எடுத்திருக்கேன். வில்லேஜிலெல்லாம் பார்த்திங்கன்னா சிமெண்ட் தரை இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அங்கே வந்து எள்ளு போட்டு நல்லா தேய்ச்சிக்குவாங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு போட்டு தான் தேய்ப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து எள்ளு எடுத்துக்கிறேன். எள்ளு எடுத்து இந்த மரக்கட்டை மேலே நான் போட்டுக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ராகி மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கிறதுக்காக அந்த ஈரம் எல்லாமே வந்து ராகி மாவு இழுத்துக்கும், நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ப்ரெஷ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா எல்லாமே தோல் தனியாக அப்புறமா எள்ளு தனியாக வந்துடும். பாருங்கள், நல்லா தேய்ச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நான் எல்லா எள்ளுமே தேய்ச்சி எடுத்துக்கிறேன். வில்லேஜில் பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும். நல்லா வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, அப்புறமே இந்த மாதிரி தேய்ச்சிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்குவாங்க. இப்போ பண்டிகை வருது இல்லைங்களா, விநாயகர் பண்டிகை. அதனால் ஒன் வீக் முன்னாடியே வந்துட்டு இந்த ப்ராசஸ் தான் செஞ்சுட்டு இருப்பாங்க எல்லார் வீட்லேயுமே. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்களான்ட்டு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா காய வைக்கணும். நீங்கள் ஃபேன் கடியில் காய வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெயில் இருந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் இப்போ ஈரமாக இருக்கும், இது வந்து வெயிலில் காய வச்சோன்னா சரியாக போயிடும். பாருங்கள், நான் எல்லா எள்ளுமே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில் இல்லாதவங்க ஃபேன் கடியில் கூட காய வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பாக்ஸ் மூடி எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு பெரிய தட்டு இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரப்பிட்டு நான் வந்து வெயிலில் காய வச்சுக்கிறேன்.
நீங்கள் வந்து ஃபேன் கடையில் கூட காய வச்சுக்கலாம். ஷால் போட்டு ஷால் மேலே காய வச்சுக்கிட்டாலும் ஓகே. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு நாள் காய வச்சுட்டு எடுத்திருக்கேன். நல்லா பொடிச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நாள் கூட நான் வந்து காய வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து செகண்ட் டே. நான் வந்து அந்த மரக்கட்டையில் தேய்ச்சதுனால அவ்வளோ வெள்ளையாக வரல, பட் இருந்தாலும் ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதே எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் உள்ள வந்து பார்க்குறேன். பாய்.